நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கீழே விழல, உட்காரல, அடிப்படலை, ஆனால் எனக்கு பேக் பெயின் வருது. சில பேர் உட்காந்து தான் இருக்காங்க, வெயிட் மூட்டை தூக்கி வேலை செய்கிறாங்க, வலி இல்லை. ஆனால் சிம்பிளாக சின்ன சின்ன வேலை செய்யும்போது வலி அதிகமாக இருக்குல்ல. என்ன டெக்னிக், என்ன ப்ராப்ளம்னா அவங்களோட lumbosacral angle plays major role. அந்த ஆங்கிள் எவ்வளோ, மெஷர்மெண்ட் என்ன அப்படின்றத மெடிக்கலாக நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறதில்ல. நான் சிம்பிளாக ஒரு டெக்னிக் சொல்லித்தரேன். என்னன்னா, நீங்கள் உட்காரும் போது வயிறை உள்ள எடுத்து நேராக உட்காந்தா பிரச்சனை இல்லை. கொஞ்சம் ஆன்டீரியரா டில்ட் ஆச்சுன்னா அவங்களுக்கு ஸ்பாண்டலோலிஸ்திசிஸ் இல்லை ஆன்டரோலிஸ்திசிஸ் வரது காமன், ரொம்ப ஜாஸ்தி ஜாஸ்தி. அது என்னன்னா, இந்த பொசிஷன்ல இப்படி உட்காரும் போது ஒன்றாகாது. கொஞ்சம் கூன் போட்டிங்கன்னா, சும்மா இதை பாருங்களேன், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா லோடு அதிகமாயிட்டு நடுவில் இருக்க டிஸ்க் இந்த பக்கம் ப்ரொலாப்ஸ் ஆகிட்டே இருக்கும். இது 5 நிமிஷம், 10 நிமிஷம், 20 நிமிஷம் உட்காந்தாலும் வலி வராது. இந்த பொசிஷன்லயே வந்து டிராவல் பண்ற ஒரு 10 மணி நேரம் உட்காந்துட்டு போனால் இறங்கும் போது பிடிச்சது, இதான் ரீசன். ஸ்ட்ரைட்டாக உட்காந்தீங்கன்னா ஈக்குவலாக வெயிட் வந்து டெசிபேட் ஆகும். அப்படி இல்லைன்னா இப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஆகும். இது ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இதோ இந்த ஆங்கிள், இதுதான் இந்த லம்போசக்கரல் ஆங்கிள் மெஷர் பண்ண. இது பெரிய கதை, இது எப்படி உட்காரணும்னு நான் சிம்பிளாக இந்த ப்ராப்ளம் இது என்ன, எதனால வருது, இந்த கண்டிஷன்லாம் நான் சொல்ல போறது இல்லை. வெறும் இது என்ன ஆகுது, அதே மாதிரி நிற்கும் போது என்னென்ன ஆகுதுன்ற ஒரு இது பார்த்து நிற்கும் போது பாருங்க, இது நார்மலாக இருக்குன்னா கொஞ்சம் நீங்க கூன் போட்டீங்க, கொஞ்சம் இப்படி உட்காந்து வேலை செஞ்சுட்டே இருந்தீங்க, ஒரு அரை மணி நேரம் வேலை செய்ய, இப்போ 1 ஹவர் 2 மணி நேரம் வேலை செய்யற பிரச்சனை இல்லை, 8 மணி நேரம் இப்படியே உட்காந்துட்டே இருந்தீங்கன்னா லம்பார்ல அவ்வளோ பெரிய இம்பாக்ட் கிரியேட் ஆகும் இந்த தொராசிக். ஏன்னா ஹெட், ஆர்மு, ட்ரங்கோட லோடு டேரக்டா பேக்ல போயிட்டு அது அவ்வளோ பெரிய ப்ராப்ளம் காஸ் பண்ணுது. சின்ன சின்ன ஆங்குலேஷன். கொஞ்சம் இப்படி கிராஸாக உட்காந்துட்டு இப்படியே வேலை செஞ்சுட்டே இருக்கேன், கால் ஒரு பக்கமா கால் மேலே போட்டேன் அப்படின்னா நம்மளோட ஆங்குலேஷன் மாறிடும். இது என்ன ஆகும்னா இந்த சாஃப்ட் டிஷ்யூன்னு சொல்லுவோம், ஃபிளெக்சிபிலிட்டி வேற, மொபிலிட்டி வேற. இந்த சாஃப்ட் டிஷ்யூ என்ன ஆகும்னா ஒரு சைடா வந்து ஸ்ட்ரெச் பண்ணி ஸ்ட்ரெச் பண்ணி ஸ்ட்ரெச் பண்ணி நீங்க ஒன்றும் இல்லை, ஒரு கையில மட்டும் ஒரு சிம்பிள் ஒரு ஸ்டூபிட் ரிசர்ச் ஒன்று சொல்றேன். என்னன்னா, ஒரு கையில மட்டும் நீங்க வெயிட் தூக்கி நல்லா எக்ஸசைஸ் பண்ணிட்டே இருங்க, ஒரு மாசம் கழிச்சு பாருங்க, ஒரு கை மட்டும் பல்க் ஆகும், அவ்வளவுதான். இதே மாதிரி ஒரு வருஷம் 2 வருஷம் நீங்க ஒரு சைடா உட்காந்துருக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா ஃபிளெக்சிபிலிட்டி ஒரு சைடா நல்லா ஸ்ட்ரெச் ஆகும், ஒரு சைடு ஷார்டன் ஆகிட்டே இருக்கும். கரெக்டாக? ஸோ அப்போ ஆகும்போது இந்த மாதிரி ஆங்குலேஷன் மாறும்போது இந்த soft tissue structure stretch side ஃபுல்லாக வீக்னஸ் போகும். டைட்னஸ் இருக்கிற இடம் எங்கெல்லாம் நீங்க இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஸ்ட்ரெச் ஆகுது, இது வீக்னஸ் போகும். இந்த சைடு ஷார்டன் ஆகும்போது இது டைட் ஆகி கொஞ்சம் கொஞ்சமா மசில் டைட்னஸ் போயிடும் ஷார்டன் ஆகிற இடத்துல. இப்போ இந்த ஆங்குலேஷன் நீங்க கரெக்ட் பண்ணா கூட திருப்பி நம்மள அறியாம அது அடாப்டேஷன் போகும். எப்போ 40 வயசு 45 வயசுல நீங்க கரெக்ட் பண்றது ரொம்ப கஷ்டம். இப்போ ரீசெண்டாக இன்னைக்கு காலைல பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை, ஒரு பொண்ணு குழந்தை வந்தாங்க, 13 வயசு, நல்ல ஸ்கோலியோசிஸ், இப்படி கம்ப்ளீட்டா இப்படி மாறி இருக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கு. அது என்னன்னா ஸ்கூல்ல அடாப்ட் பண்ண போஸ்டர், அது கன்ஜெனிட்டல் ஐடியா பார்த்தீங்கன்னா உட்காந்து எவல்யூஷன் பண்ணது பார்த்தா அந்த குழந்தைய பத்தி ரொம்ப டீட்டெயிலாக வேண்டாம், பட் சிம்பிளா சொல்றேன். அப்படி அவ்வளோ பெரிய ஸ்ட்ரக்சரல் ஸ்கைஃபோசிஸ், ஐ மீன் அந்த ஸ்கோலியோசிஸ் இருந்த ஒரு சைடா. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கே உங்க குழந்தை வந்து கரெக்டாக உட்காடுறாங்களா, பொசிஷனில் கரெக்டாக இருக்காங்களா பாருங்க. சில குழந்தைங்க எழுதுறதுக்காகவே இப்படி இழுப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? நீங்க இப்படி ரைட்டிங் பெஞ்சில் உட்காந்து இப்படி இப்படி இழுத்து எழுதும். அதுவே கொஞ்சம் கொஞ்சமாக அடாப்ட் பண்ணும்போது அது ஃபங்க்ஷனல் ஸ்கோலியோசிஸாக போக சான்சஸ் ரொம்ப ஜாஸ்தி. இப்படி அடாப்ட் பண்ண ஃபங்க்ஷனல் வேற, ஸ்ட்ரக்சரல். ஸ்ட்ரக்சரல்னா நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் கரெக்ட் பண்ண முடியாது.
ஃபங்க்ஷனலாக என்னன்னா நீங்கள் சரி பண்ணலாம். அதாவது கொஞ்சம் எக்ஸசைஸோ, ஃபிசியோவோ, ஸ்ட்ரெச்சஸோ, மேனுவலோ, கொஞ்சம் இந்த ட்ரைனிங் அண்ட் டெக்னிக்ஸ்லாம் கொடுத்தா கரெக்ட் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன போஸ்டர் கூட பாருங்க. இதுதான் நான் சொன்ன அந்த லம்போசேக்ரல் ஆங்கிள். இந்த ஆங்கிளில் இப்போ சப்போஸ் வயிறு எனக்கு வெயிட் அதிகமாக இருக்குன்னா கூட நீங்கள் எதுவுமே பண்ணலனா கூட உங்களோட ஆங்குலேஷன் இடுப்புல மாறும். அப்போ நின்றுட்டு இருந்தாலும் சரி, நடந்தாலும் சரி, உட்கார்ந்தாலும் சரி, நீங்கள் உங்க சிம்பிள் டெக்னிக் என்னன்னா வயிறு டகின் தான். ஏன்னா இந்த வயிறு முன்னாடி இருக்கும்போது இது வந்து நம்மளோட வால் எலும்பு, இது முதுகு, நம்மளோட பேக்கு. ஸோ இந்த வால் எலும்பு நம்ம முதுகுல வயிறு வெயிட் லோட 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 முன்னாடி வர வர இந்த ஆர்ச் வந்து ஜாஸ்தி இருக்கும். இது எப்படி பார்க்கலாம்னா மேலே பார்த்து படுத்துட்டு கையை இடுப்புக்குள்ள விட்டீங்கன்னா உள்ள போகும். நல்லா ஃப்ரீயாக போச்சுன்னா ஆர்ச் ஜாஸ்தி இருக்கும் அர்த்தம். எங்க நம்ம இடுப்புல இந்த ரீஜன்ல. ஸோ அப்போ வந்து பண்ணால் இந்த மாதிரி ஜாஸ்தி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா வயிறு உள்ளே இருக்கும்போது ஆர்ச் கரெக்டாக நான் சொல்லிட்டு வயிறு உள்ளே இருக்கும்போது டகின் கரெக்டாகிடும். சில பேரோட பழக்கம் என்னன்னா இப்படியே ஆஃபீஸில் உட்காந்துருப்பாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தொராசிக் ஏரியா, அதாவது முதுகு தண்டில் வளைஞ்சிருக்குமே தவிர கீழே இருக்கிறது உள்ள போயிடும். அவங்களுக்கு ஒரு ஆங்குலேஷன், ஒரு ஒருத்தருக்கும் இண்டிவிஜுவலாக ஆங்குலேஷன் செக் பண்ணி மாத்துறது வேற. பட் சிம்பிளாக உங்களுக்கு ஒரு டெக்னிக் மட்டும் சொல்றேன். என்னன்னா நீங்க இந்த ஆங்குலேஷன், அதாவது ஸ்டார்டிங் ஸ்டேஜ் பெயின் யாருக்காவது இருக்கு, ரொம்ப நேரம் உட்காந்து எனக்கு வலி தெரியுது அப்படின்னு யாராவது டெக்னிக் இருக்கும். என்னன்னா உங்களோட தொப்புள் இருக்குல்ல, அது வந்து ஒரு பால் தான் நினைச்சு உள்ள இழுத்துக்கோங்க, அவ்வளவுதான். இழுத்துட்டு அந்த தொப்புள்ளையும் மூச்சு இழுத்து விட்டாலும் சரி, இல்ல நீங்க வயிறு இழுத்துட்டு நீங்க ஒர்க் பண்ணாலும் சரி, ஆட்டோமேட்டிக்கா நீங்க வயிறு டக்கின் பண்ணும்போது ஒண்ணும் இல்லை, சிம்பிள். அந்த பெல்ட் சொல்லுவாங்களே, லம்போ சேக்கரல் பெல்ட், வலி இடுப்பு வலி வந்தாலும் ஒரு பெல்ட் வாங்கி போட்டுப்போம். அந்த பெல்ட்ல வந்து எதுவும் மருந்து மாத்திரை உள்ள ஏதாவது ஒரு மெடிசன்லாம் வச்சு எதுவும் இல்லை. சிம்பிள் என்னன்னா டிரான்ஸ்வர்ஸ் அப்டாமினஸ் ஒரு மசில் இருக்கும். அந்த மசில்ல டிரான்ஸ்வர்ஸ் அப்டாமினஸ் ஒரு மசில், அந்த மசிலோட ஃபங்க்ஷன் அது வந்து கோர் ஸ்டெபிலிட்டி பண்ணும். அப்டாமினஸ் இந்த மசில்ல ஒரு விஷயம் கூகுளில் போனீங்கன்னா இருக்கும் பாருங்க, இது பாருங்க, இந்த மசில் இருக்கு இல்லையா, இது நம்ம வயிறு, அதாவது நெஞ்செலும்புலேருந்து வயிறுலேருந்து சுற்றி ஃப்ரண்ட் வரைக்கும் இருக்கும், தெரியுதுங்களா? இந்த இடம் வயிறு ஃப்ரண்ட் பேக் சைட்லேருந்து ஃப்ரண்ட் வரைக்கும் இப்படி வந்து ஃபுல்லாக வைண்ட் ஆயிருக்கும். இந்த மசில்ல தான் நம்ம பெல்ட்டாக யூஸ் பண்ணுறோம், வேற ஒன்றும் இல்லை. சிம்பிளாக ஷார்ட்டாக சொல்லணும்னா நான் சொல்றது புரியுதுங்களா? ஸோ இந்த மசில் இப்போ இது பெல்ட் மாதிரி பிடிச்சி சப்போர்ட் பண்ணி என்ன பண்ணுவோம், வயிறு உள்ளே ஏற்றி வச்சிருப்போம். நம்ம வந்து கூன் போட மாட்டோம், இடுப்பு சரிக்க மாட்டோம், ஆட்டோமேட்டிக்காக டீகம்ப்ரெஷன் ஆகும், இடுப்புல லோடு போகாது, பெயின் வரும். இதுதான் ப்ரீ டிஸ்போசிங் ஃபேக்டர். எனக்கு சார் ரொம்ப நேரம் உட்காந்துருக்கேன், எனக்கு எப்படி சார் டிஸ்க் வந்து வெயிட் தூக்கல, கீழே உள்ள அடிப்படல. இன்னைக்கு காலைல 2 கேஸ் வெயிட் தூக்கல, கீழே உள்ள அடிப்படலாம்னா எனக்கு டிஸ்க் ப்ராப்ஸ் வந்துச்சு, கிரேட் 3 இருக்குன்னு சொல்லி ஒருத்தர் மேலே ட்ரீட்மெண்ட் போட்டு சிபிடி போட்டு வச்சிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நான் ஆஃபீஸில் உட்காந்தே இருக்கேன், நான் எதுவும் பெருசாக வேலை செய்யல, எதுவும் ஸ்ட்ரெயினும் பண்ணல, ஆனால் எனக்கு டிஸ்பிளாப்ஸ் ரெடி வந்து கழுத்தில் அவ்வளோ மோசமாக டிஸ்பிளாப்ஸ்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஹெட்டோட வெயிட் என்ன ஆகும்னா இப்படி போக போக பின்னாடி இருக்க டிஸ்க் தண்ணி தானே, அது கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆகும்னா பின்னாடி சைடாக லோட் ஆகி அது ஒரு பெரிய மெக்கானிசம். அந்த மெக்கானிசம் என்னன்னா போஸ்டீரியர் லேட்டரல் டிஸ்பிளாப்ஸ் மாதிரி ஆகிட்டு கையில் ரேடியேட் ஆக ஆரம்பிச்சு. எந்த சைடு யூஸ் அதிகமாக பண்ணுறீங்களோ அந்த சைடு மசில் ஃபெட்டிக் ஆகிட்டு டிஸ்பிளாப்ஸ் இரிட்டேட் பண்ணும். அது ஒரு சின்ன கரெக்ஷனு, ஒன்றும் இல்லை, வயிறு உள்ளே எழுதுங்க, சின்ன சின்ன உள்ள டக்கின் பண்ணுங்க. இது ரெண்டு டெக்னிக்கை ஃபாலோ பண்ணீங்கன்னா உட்காந்தாலும் சரி, நடந்தாலும் சரி, நின்னாலும் சரி, இந்த ரெண்டு டெக்னிக் வந்து உங்களை டிராஸ்டிக்காக சப்போர்ட் பண்ணும். இந்த காலர் கூட எதுக்கு சர்வைக்கல் காலர் ஒன்று போடுவோம்ல, அது என்ன பண்ணுவோம், உள்ள போட்டு இப்படி வச்சுப்போம். வயிற்றுக்கு என்ன பண்ணுவோம், அதே மாதிரி உள்ள எடுத்து வச்சுப்போம். இந்த ஜஸ்ட் அந்த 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 டெக்னிக்கோட அந்த பிரேசிங்கோட டெக்னிக் தான் நீங்க மேனுவலாக பண்ணும்போது மசில் ஆட்டோமேட்டிக்காக அதோட தன்மையை எடுத்து ஸ்டெபிலைஸ் பண்ணிக்கும். நீங்க மெக்கானிக்கலாக வந்து நீங்க ஏதாவது ஒரு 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 பர்டிகுலர் ஏதாவது நீங்க பிரேஸ் வாங்கி போட்டால் நல்லா இருக்கும். பட் நேச்சுரலாக பண்ணும்போது மசில் சப்போர்ட் பண்ணிக்கும். நீங்கள் மெக்கானிக்கலாக ஒரு சப்போர்ட் கொடுத்துட்டு நீங்கள் அந்த பெல்ட் இல்லாமல் இருந்து பாருங்களேன், இருக்கிற மசில்ஸ் வந்து அட்ராஃபியோ டிஸ்யூஸோ போய்டும். ஏன்னா ரொம்ப நாள் யூஸ் பண்ணாமல் அந்த மசில் நீங்கள் வெளியில இருந்து எக்ஸ்டர்னலாக ப்ரொடெக்ட் பண்ணும்போது அந்த மசில் வேலை செய்யாது. அப்போ வேலை செய்யலைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வீக்னஸ் போயிட்டு அந்த பெயின் வந்து கிராஸ் பண்ணும். ஸோ சிம்பிள் டெக்னிக், நீங்கள் தரையில் உட்காந்தாலும் சரி, நிமிர்ந்து உட்காருங்க, உள்ள வயிறை உள்ள இல்லைங்க. சேர்ல உட்காந்தாலும் சரி, ஆஃபீஸில் உட்காந்தாலும் சரி, போஸ்டர் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. திருப்பி சொல்றேன், ரொம்ப நேரம் இதே போஸ்டர் உட்காந்தாலும் ப்ராப்ளம். அப்போ என்ன பண்ணுங்கன்னா ஒரு 20 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி பிரேக் எடுங்க. ஏன்னா மசில் ஃபெட்டிக் ஆகிட்டே இருக்கும். ஆன்டி கிராவிட்டியா மசிலாக இருந்தாலும் ஸ்லோ ஃபைபர்ஸாக இருந்தாலும் அது என்ன தன்மை, அது வந்து நல்ல நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் லோடு கொடுத்தா அது தாங்கிக்க போகிறோம். நான் இருக்கேன் 24 மணி நேரம் 12 மணி நேரம் நிற்கிறனால கூட அது தாங்குற அளவுக்கு ஸ்ட்ரென்த் இருக்கு. ஏன்னா ஆன்டி கிராவிட்டி மசிலோட தன்மை அப்படிதான். பட் அந்த மசிலே நீங்கள் ஓவர் யூஸ் பண்ணும்போது அதுவே ஸ்ட்ரெயின் பண்ணி இந்த ப்ராப்ளம்லாம் காஸ் பண்ண ஆரம்பிச்சிடும். ஜஸ்ட் ஒரு சிம்பிள் டெக்னிக், சின் டக்கின், வயிறு டக்கின், இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. சும்மா அது பண்ணும்போது ஈவன் பெயின் இருக்குன்னா கூட அதை ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா கேட்கும். டிஸ்க் ப்ரொலாப்ஸே இருந்தால் கூட பண்ணுங்கன்னா இதை பற்றி அவ்வளோ ரிசர்ச் ஆர்டிகல் போயிட்டு இருக்கு. டக்கின் அப்டமன் எக்ஸசைஸ், இது டிஸ்க் ப்ரொலாப்ஸ் இருந்தாலும் தாராளமாக பண்ணலாம். ஜஸ்ட் ஃபாலோ பண்ணுங்க. இந்த ஆங்குலேஷன் லம்போ சேக்கரல் ஆங்கிள் இருந்து எல்லாம் வரும். ஜஸ்ட் ஃபாலோ பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. Thank you.